எங்கள் தினசரி அப்பம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தர் மேல் வைத்துள்ள நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியான போராட்டமான சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்துள்ள நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போகாது. அவர் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் உங்களுக்கு நிச்சயம் முடிவு உண்டு. அற்புதங்களை எதிர்பாருங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் நெடுங்காலமாய் காத்திருக்குதல் உங்கள் இருதயத்தை இளைக்க பண்ணும். நீங்கள் விரும்பினது வரும்போதோ அவைகள் உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.